One, two, three, four. கிருப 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 எல்லாம் கிருப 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 கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளந்து இல்ல, எல்லாம் கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளந்து இல்ல, எல்லாம் கிருப. கிருப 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 எல்லாம் கிருப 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 கிருப. ஆனாலும் வாழ்கிறேனே, ஏன் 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 மூலமாகாமலே இருக்கிறேன், ஆனாலும் நிற்கிறேனே, ஏன் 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 ஏன். படிக்கல முன்னேறல பட்டதாரி ஆகல, ஆனாலும் வாழ்கிறேனே, ஏன் ஏன் ஏன். நிற்கிறேன் நிர்மூலமாகாமலே இருக்கிறேன், ஆனாலும் நிற்கிறேனே, ஏன் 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 ஏன். கிருப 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 கிருப.
கதைப்பீங்களா எங்களோட? நீங்கள்லாம் கதைக்கணும். பர்த்டே போய் கதைப்பீங்களா? சின்னனா கதைச்சா சரி, எங்களோட கணக்கு கதைக்க வேண்டாம். உங்களை இந்த பர்த்டே நாளில் நான் கஷ்டப்படுத்த மாட்டோம். சரி, ஓகே. நாங்கள் ஹகி சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கி உங்களோட பிறந்த தினத்துக்காக உங்களுடைய அன்பான உறவுகள் உங்களுக்கு எங்கள்கிட்ட அஹ், நிறைய கிஃப்ட் தந்து விட்டுருக்குறாங்க. இன்றைக்கு உங்கள்கிட்ட கொண்டே கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்திட்டு வர சொல்லியிருந்தாங்க. யார் உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்க?
யார் அனுப்பியிருப்பாங்கன்னு தெரியல.
எப்படியும் உங்களில் அன்பான உறவுகள் நிறைய பேர் இருப்பாங்க. அதை தாண்டி உங்கள்கிட்ட இப்படி கிஃப்ட் அனுப்புகிற அளவு நெருக்கமான உறவு யாராக இருக்கும்?
சேர்ச்சில் இருந்து.
அஹ் இது வந்து சர்ச் அப்படி என்று சொல்லி எதுவுமே அனுப்பல. அஹ் உங்களை அவங்களுக்கு ரொம்ப விருப்பமாம். அதனால் இன்றைக்கு உங்களுக்கு இந்த அன்பளிப்பெல்லாம் போய் சேரணுமென்று ஆசைப்பட்டு எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. சரி, ஃபஸ்ட்டு நம்ம ஃபர்ஸ்ட் கிஃப்ட் எடுத்து பார்ப்போம். அஹ் எடுத்து கொடுங்க. ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
என்ன அனுப்பியிருக்கிறாங்க?
ஷர்ட் கொண்டு வந்திருக்காங்க. நல்ல ஷர்ட்,
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நல்ல
செலெக்ஷன் நல்லா இருக்கா? அப்போ உங்களோட டேஸ்ட் தெரிஞ்ச ஒரு ஆளாக தானே இருக்குமே என்ன? அவ்வளவு நெருக்கமாக யார் இருப்பாங்க உங்களுக்கு? இந்த பக்கத்தில் ஒரு பொண்ணு நின்று யோசிக்குது, உங்களுக்கு கஷ்டம் தரக்கூடாண்டு தானே யோசிக்குது, யாரா இருக்கும்? உனக்கு தெரியுமா இது யார் உங்களுக்கு? அப்பா. அப்பா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணலாம் தானே? கிட்ட நில்லுங்க அப்பா கிட்ட. சரி, என்ன செய்வோம்? இன்னொரு கிஃப்ட் இருக்கு, தருவோமா இல்லை கொண்டு போவோமா?
உடைச்சு பார்ப்போம்.
சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணால் கண்டிப்பாக சொல்லியே ஆகணுமா? அப்போ காலையில இருந்த கிஃப்ட் எல்லாம் வந்துட்டா உங்களுக்கு?
அப்படியே
வர வேண்டிய கிஃப்ட் எல்லாம்
காலையிலேருந்து வர வேண்டிய கிஃப்ட்டு
அவள் க்ளூ தாரா உங்களுக்கு, உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது.
கோழியா கோழி கொண்டு வந்துருக்காங்க போல. நிவேசன் கோழி கொண்டு
ஓகே.
அப்பா
சரி, என்ன கிஃப்ட் இருக்கு? நீங்கள் அப்படியே உள்ளுக்கு வச்சிட்டீங்க எங்களே காட்டாம. மாமலா யாரோ பழக்கடைக்காரன் கொண்டு வந்திருக்கிறாரோ? அப்படி யாரும் கொண்டு வந்திருப்பீனமா?
போய் வந்தான்
தெரியலையா? இல்லை, உங்களுக்காக இவ்வளவு ஆசைப்பட்டு அனுப்பியிருக்கிறாங்க.
கோழி
நீங்கள் சொன்னா தானே அவங்களுக்கு அது சந்தோஷமா இருக்கும்.
நிவேசனும் கோழி கோழி நிவேசன்
யாரு அது? யார் உங்களுக்கு? இல்லை, உங்களுக்கு அவங்க யாருன்னு கேட்டேன்.
பிள்ளைகள்
உங்களோட மா மாதிரி தான் பிள்ளைகள் இல்லை அப்படியா? அந்த பொண்ணு நல்லா பக்கத்தில் நிற்கிறா, இப்போ எமோஷ்னல் ஆக போறா. அப்பா பிள்ளைகள் மாதிரி என்று வேற யாரையோ சொல்கிறாருண்டு. ஷுவரா அவங்க தானா? ஆனால் வெளியில இருந்து வந்திருக்கே.
மாம்பழம் தந்தாலும் அவங்கள தான்
அப்படியா? ஆனா நீங்க சொல்ற பேர்ல எனக்கு கிஃப்ட் தரையிலையே, இப்ப என்ன செய்யலாம்? கொஞ்சம் தூரமா உங்களுக்கு யார் எந்த உறவு இருக்குது?
இல்லாட்டி நீங்கள் குறும்பனிட்ட கேட்கலாம், ஹெல்ப் பண்ணி தருவேன். தெரியலையா? சரி, உங்களுக்கு இன்னும் ஸ்பெஷலாக உங்களுக்கு இன்றைக்கி கேக் கட் பண்ணுறதுக்கு கேக்குன்னு தந்திருக்கிறாங்க. யாருன்னு சொன்னா தான் இந்த கேக் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. என்ன செய்வோம்? கொண்டு போட்டுமா? இங்கே இன்னும் கேக் எல்லாம் செய்திருக்கு. இது யார் செய்த கேக்? ஆ, கோபி என்று சொல்லியிருந்தீங்க என்ன? அவங்க உங்களுக்கு பிள்ளைகள் மாதிரி. உங்களோட எவ்வளவு தூரம் அவங்க நெருக்கம்?
எவ்வளோ எவ்வளோ தூரம் என்று சொல்ல முடியாது, இப்படித்தான் இருக்கும்.
இவ்வளவு நெருக்கம். அப்போ எனி எனி வார்த்தை தேவையில்லை, என்ன எவ்வளவு தூரம் இப்படி காட்டியே வார்த்தை தேவையில்லை. உங்களுக்காக இன்றைக்கு உங்களோட பிறந்த தினத்தில் நீங்கள் கொஞ்சம் ஏழாம ஆக்சிடென்ட் பட்டு இருந்தீங்களாமன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி எதுவும் இருக்கா? ஆ, அப்போ அதனால் கொஞ்சம் அந்த டல்லாக போகக்கூடாது, நல்ல சந்தோஷமாக போகணுமன்றதுக்காக உங்களோட இந்த பிறந்த தினத்தை இன்னும் மகிழ்ச்சி படுத்தணுமன்றதுக்காக இன்னைக்கு எங்களை அனுப்பியிருந்தாங்க. சந்தோஷமா உங்களுக்கு? அவங்களோட சேர்த்து இன்னொருத்தங்களும் அனுப்பியிருந்தாங்க. அது யார்? அவங்களோட பேர் நீங்கள் சொல்லல, ஃபீல் பண்ண போகிறாங்க. அவங்களோட சேர்ந்த ஒருத்தங்க
தெரியும் சீனு
என்ன நிலவரம் அவங்களோட?
நினைச்சேன்.
ஆ, அப்படியா? நிவி என்று சொல்லுவாங்க. ஆ, ஓகே. கோபி அவங்களோட ஃபேமிலியும் நிவி ஃபேமிலியும் உங்களுக்காக இந்த அன்பளிப்பை அனுப்பியிருக்கிறாங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
என்ன சொல்ற?
என்னட்ட கேட்கக்கூடா, நீங்கள் தான் சொல்லணும். உங்களுக்காக நான் அவங்க தானே அனுப்பியிருக்கிறாங்க மினக்கட்டு.
ம்
இன்றைக்கி உங்களோட பிறந்த தினத்தை இன்னும் மெருகூட்டணுமன்றதுக்காக அனுப்பியிருக்கிறாங்க. பேண்டா எல்லாம் வந்திருக்கு உங்களுக்கு. கடிச்சு விட்ரும் பேண்டா பற்றி தேவையில்லாமல் கஜா கடிச்சு விட்ருமா?
என்ன சொல்ற? சொல்ல வார்த்தை இல்லை, அவ்வளோ.
விளங்கல.
சொல்ல வார்த்தை முடியாது, அவ்வளோ.
அவளாந்தான். சரி, நாங்கள் அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக அனுப்புவோம். இப்போ நிற்கிறாங்களா இங்கே? அப்போ கூப்பிடுங்களேன் நீங்கள் பக்கத்தில். நீங்களே கூப்பிடுங்களேன் அவங்கள. அவங்கள கையால் கேக் தரட்டும் உங்களுக்கு.
ஓகே.
இன்றைக்கு உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஓ, நல்ல சந்தோஷம்.
நல்ல சந்தோஷம். ஓகே, இன்றைக்கு உங்களுக்காக கோபி அண்ட் நிவி ஃபேமிலி உங்களுக்காக இன்றைக்கு நு- பிறந்த தினத்தில் உங்களுக்கு நிறைய அன்பளிப்பு தந்து உங்களை சந்தோஷப்படுத்தி இருக்கிறாங்க. நீங்கள் கடவுளுக்காக ஊழியம் செய்கிற நீங்கள் உங்களோட ஆயுள் நீடிக்க அவங்களோட சேர்த்து நாங்களும் ஹகி சர்ப்ரைஸ் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்களும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
Thank you,
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
thank you.